உன் திறமைகளை பிறர் புகழட்டும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய திறமையை நீங்களே புகழ்ந்துக்க கூடாது. அப்படி புகழ்ந்துட்டா அப்படிப்பட்ட திறமை உங்களுடைய சுயநலத்திற்கானதாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த உலகம் உங்களுடைய திறமையை புகழ்கிறது என்றால் அது உலக நன்மைக்காகத்தான். உங்களுடைய வாழ்க்கையை உலக நன்மைக்காக அர்ப்பணித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். உங்களுடைய திறமை இந்த உலக நன்மைக்காக பயன்படுகிறது என்று அர்த்தம். அப்படி இல்லாத போது உங்களுடைய திறமையை நீங்களே புகழ்ந்து கொண்டால் அது உங்களுடைய மதிப்பை குறைப்பதற்குண்டான வேலைதான். எப்பொழுதுமே உங்களுடைய திறமை இந்த உலகம் போற்றுகிறது என்றால் இந்த உங்களுடைய திறமை இந்த உலக நன்மைக்காக பயன்படுகிறது என்று அர்த்தம். திறமைகளை எப்பொழுதுமே சுயநலத்திற்காக இல்லாமல் உலக நன்மைக்காக பயன்படுத்தும் போது அது ரொம்ப மிகவும் வலிமையுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் மண் உலகில் மனிதர்களுடைய மனதில் அழகானவர்களாக மாறிவிடுவீர்கள். அழகு என்பது என்ன என்றால் பிறருக்காக வாழும் வாழ்க்கையே அழகு. அவரவர் சுயநலத்திற்காக வாழும் வாழ்க்கையை அழகு என்று சொல்ல முடியாது. திறமையும் அப்படித்தான். தனக்காக உருவாக்கிக்கப்பட்ட திறமை அது திறமையான திறமை என்று சொல்ல முடியாது. பிறருக்காக உருவாக்கப்பட்ட திறமைதான் உண்மையான திறமை. பிறருடைய நன்மைக்காக வாழ்வதும், பிறருடைய துன்பங்களை துடைப்பதும், பிறருக்காக பேசுவதும், பிறருடைய நன்மைக்காக இந்த உலகில் ஒவ்வொன்றையும் செய்வது, இது அத்தனையும் திறமைதான். அப்படிப்பட்ட திறமைதான் மிக அற்புதமாக அழகாக இருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இல்லாமல் உங்களுடைய திறமையை உங்களுக்காக பயன்படுத்தும் போது உங்களை இந்த சமூகம் எப்பொழுதுமே மதிக்காது. அப்படி மதித்தாலும் உங்களுடைய கண் துடைப்புக்காகத்தான் இருக்குமே ஒழிய அது உண்மையாக இருக்காது.
உண்மையாகவே ஒவ்வொரு மனிதனும் தன் திறமையை உலக நன்மைக்காக பயன்படுத்தினால் உலகத்தில் எல்லா மனிதர்களும் சந்தோஷமாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. சந்தோஷம் எங்கிருக்கிறது என்றால் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது. எல்லா திறமைகளும் எல்லோருக்கும் பயன்படும் போது இந்த பிரபஞ்சத்தில் அத்தனை மனிதர்களும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. திறமை என்பது பொதுவானதாக இருக்க வேண்டும். திறமை என்பது உலக நன்மைக்காக இருக்க வேண்டும். திறமை என்பது மற்றவர்களுடைய நன்மைக்காக இருந்தால் அது அந்த திறமைக்கு எப்பொழுதுமே தனித்துவமான ஒரு முக்கியத்துவம் உண்டு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். திறமை என்பது பணம் சம்பாதிப்பது ஒரு திறமைதான். ஆனால் அந்த பணத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவது இருக்கின்றதே, அது அதைவிட திறமையானது. அப்படிப்பட்ட திறமை எல்லோருக்கும் வந்துவிடாது. ஆகையால் நீங்கள் எல்லோருமே அப்படிப்பட்ட திறமையை உருவாக்கி கொண்டால் இந்த பூமி சொர்க்க பூமியாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. நன்றி.